எடப்பாடி பழனிசாமியின் சொல்லுக்கும் செயலுக்கும் சம்பந்தமில்லை. மானாமதுரையில் லியோனி தேர்தல் பரப்புரை. சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை பேருந்து நிலையம் அருகே இந்தியா கூட்டணி சார்பில் சிவகங்கை தொகுதியில் போட்டியிடும் கார்த்திக் சிதம்பரத்தை ஆதரித்து தமிழ்நாடு பாடநூல் நிறுவன தலைவர் லியோனி பரப்புரை மேற்கொண்டார்.
மோடியை ஆதரிக்கிறாரா எதிர்க்கிறாரா மாப்பிள்ள அப்படின்னு ஒருத்தன் கேட்கிறான். அவருக்கே தெரியாதுடா ஆதரிக்கிறோமா எதிர்க்கிறோமான்ட்டு, அப்புறம் நமக்கு எப்படிடா சொல்லியிருப்பாரு. ஒரு கட்சியினுடைய தலைமைக்கே எந்த ரூட்ல நம்ம போறோங்கிறது தெரியல அவருக்கு. நீங்க யாரனே ஆதரிச்சு போய்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டா அவருக்கு தெரியல எந்த ரூட்ல போறீங்க, மோடியை எதுக்குறீங்களா அல்லது மோடியை ஆதரிக்கிறீங்களா. பாராளுமன்றத்துல உங்க எம்பி ஒருத்தர் போனாருன்னா அவர் என்ன கருத்தை பேசுவாரு, யார ஆதரிப்பாரு அப்படின்னு கேட்டா அவருக்கு பதில் சொல்ல தெரியல. அதனாலதான் நான் எடப்பாடி பழனிசாமிய போர்டு இல்லாத பஸ் அப்படின்னு சொன்னேன். கண்டக்டர் டிரைவர் உட்கார்ந்துருக்காங்க, எங்க ஊருக்குனே போறது எனக்கே தெரியலப்பா, உட்காருங்க ஓட்டிட்டு போறேன், எங்கேயாவது போறேன், நீங்க உங்க ஊர் வந்தா இறங்கிக்கங்க.